இப்பெல்லாம் நிறைய பேர் படிக்கிற காலத்திலேயே சரி, லவ் பண்றோன்ற பேர்ல, இது ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அந்த டேட்டு போட்டுக்கிறது தப்பு இல்லை. அதெல்லாம் இப்போ வந்து நிறைய பேர் பேஷன்ன்றாங்க, அது அவங்கவுங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஆனா மற்றவங்களோட பேர் போடுறது, மற்றவங்களோட இனிஷியல் போடுறது, அதே ஃபோட்டோஸ் மற்றவங்களோட புதுசாக ஃபோட்டோஸ் எல்லாம் கூட போடுறாங்க. அது போல் ஃபோட்டோஸ் போடுறது வேண்டாம், கவனமாக இருங்க. டேட்டு போடுறது தப்பு இல்லை, போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. ஏங்க அது போல் போட்டுக்கிட்டு ஏம்மா அப்புறம் உங்களுக்கு அவங்கள கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு செட் ஆகலை, கடைசி வரலும் அவங்க வாழ்க்கை துணை இல்லைன்னு தெரியிறப்போ அது மேலே இன்னொரு டிசைன் போடுறது, மயில் போடுறது, குயில் போடுறது, மான் போடுறது, தேள் போடுறது, இதெல்லாம் எதுக்கு? கொஞ்சம் கவனமாக இருக்கலாமே. இப்போவெல்லாம் வந்து இன்னும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாருக்குமே தெரியுது இதெல்லாம். அதே இன்னொரு வாழ்க்கைக்கு போகிறப்போ அவங்க கேட்பாங்க, நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் பிடிச்ச உங்களோட பேஷனாக போட்டிருந்தா கூட சரி, இது இதுக்கு முன்னாடி யாரோட பேர் போட்டிருந்தா, யாரோடது என்ன போட்டிருந்தா, இன்னைக்கு இப்போ மேலே டேட்டு போட்டிருக்கியான்னு சொல்லிட்டு. அது போல இக்கட்டான சூழ்நிலையில கண்டிப்பா நிக்காதீங்க. எதை ஒன்றும் ஆலோசிக்காம செய்யாதீங்க, ஆலோசிச்சு செய்யுங்க. இங்க நிறைய பேர் கல்யாணம் ஆனவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாம பிரிஞ்சு போறாங்க. அவங்களே போட்டிருந்த டேட்டுவெல்லாம் இதே போலதான் ரெண்டாவது டேட்டுவெல்லாம் போடுறாங்க பாருங்க. கல்யாணம் ஆனவங்களே அது போல இருக்காங்க ஒரு சிலர். அதனால கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சரி கொஞ்சம் கவனமா இருங்க. அது ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, டேட்டு போடுறது தவறு இல்லை. நம்ம என்ன போடுறோம், எப்போ போடுறோம், அதுதான் கொஞ்சம் ஆலோசிக்கணும். நம்ம ஆலோசிச்சு நம்மளோட வாழ்க்கை நம்ம தான் எல்லா நேரத்துலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நான் சொல்றது சரிதானே?